ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் கடுமையான பண நெருக்கடியில் இருந்து விடுபடணும்னு சொன்னால் ஏற்ற வேண்டிய தீபம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நிச்சயமற்ற இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்று எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அன்றாட வாழ்க்கையை வந்து நாம் ஓட்டியாக வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கிறது இல்லையா? அதற்கு தேவை பணம் தான். பணம் இருக்கிறவங்க பற்றி கவலை இல்லை. ஆனால் பணத்திற்கு கவலைப்படுபவர்கள் ஏராளம் பேர் வந்து இருக்கிறாங்க. அதுலேயும் அவசியமான நேரத்தில் அவசரத்திற்கு பணம் தேவைப்படும் போது யார் நமக்கு உதவியை செய்வாங்க என்பது வந்து கேள்விக்குறிதான். திடீர் செலவை சமாளிக்க வேண்டிய நிலை ஏற்படும் போதுதான் நாம் என்ன செய்யறது? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாம் எவ்வாறு சமாளிக்கிறது? ஒரு வியாபாரம் அல்லது தொழில் செய்கிறோம்னு சொன்னால் அந்த தொழிலில் எதிர்பாராத விதமாக பணத்தட்டுப்பாடு ஏற்படுகிறதுன்னு சொன்னால் அப்படி வச்சு கொண்டால் வந்து அதை எவ்வாறு நாம் சமாளிக்கிறது? வீட்டில் வந்து சில சமயம் வந்து பண நெருக்கடி ஏற்படுகிறது என்று வச்சுக்கொள்வோமே, அதில் இருந்து நாம் எவ்வாறு தப்பிக்கிறது? இப்படி வந்து நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகள் இருக்கு இல்லையா? இதற்கான பரிகாரங்களை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நாம் வீட்டில் வந்து பூஜை அறையில் தினமும் விளக்கு ஏற்றுவதை வழக்கமாக வச்சிருப்போம். அவ்வாறு இல்லைன்னு சொன்னால் அந்த பழக்கத்தை தவறாமல் மேற்கொள்ளணும். தினமும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு தூய ஆடைகளை வந்து அணிஞ்சு பூஜை அறையில் 2 விளக்குகளை ஏற்றணும். அவ்வாறு ஏற்றப்படக்கூடிய விளக்குகள் புற இருளை அகற்றுவது மட்டுமின்றி நமது அக இருளையும் அகற்றும். அதாவது நம்மளுடைய மனதில் காணப்படக்கூடிய தேவையற்ற கசடுகளையும் அது நீக்கும் என்பதுதான் நம்பிக்கை. அவ்வாறு தீபம் ஏற்றும் போதுதான் கூடுதலாக ஒரு தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை பார்த்தீங்கன்னா அகல் விளக்கில் ஏற்றுவது என்பது மிகவும் சிறப்பு. ஒரு தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் நெல் மணிகளை வந்து பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கை வச்சு அந்த அகல் விளக்கில் பாதி நெய் பாதி தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். பிறகு அதில் தாமரை தண்டு திரிய போட்டு 3 சொட்டு தேனை விட்டு தீபம் ஏற்றணும். இந்த முறையில் தினமும் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம்னு சொன்னால் அனைத்து தெய்வங்களின் அருளாலும் நமக்கு பணவரவு உண்டாகும். தாமரை தண்டு திரி கிடைக்கலன்னு சொன்னால் வந்து தாமரை விதைகளை அந்த எண்ணெயில் போட்டு தீபம் ஏற்றலாம். தாமரை விதைகளை வந்து கடையில இருந்து வாங்கி அப்படியே உபயோகப்படுத்துவதற்கு பதிலாக சுத்தமான காய்ச்சாத பசும்பாலில் வந்து கழுவி காய வச்சதுக்கு பிறகு அது எண்ணெயில போட்டு தீபம் ஏற்றும் பொழுதுதான் தாமரை தண்டு திரிய போட்டு தீபம் ஏற்றுவதற்குரிய பலனை வந்து பெற முடியும். இந்த தீபத்தை வெள்ளிக்கிழமையில அல்லது வந்து பெருமாளுக்குரிய ஏகாதசி போன்ற நாட்கள்ல வந்து ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னா மிகவும் சிறப்பு. இந்த தீபத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏற்றலாம் அல்லது ராகு கால யமகண்ட நேரத்தை தவிர்த்துட்டு நீங்க வந்து நல்ல நேரம் பார்த்து ஏற்ற ஆரம்பிக்கிறது நல்ல பலனை தரும். இவ்வாறு நீங்க தொடர்ந்து தீபம் ஏற்றி வந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய பண பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். குறிப்பாக உங்களுடைய பண நெருக்கடிகளை உங்களால் வந்து சமாளிக்க இயலும். இதற்கான திறன் மற்றது பலம் இந்த தீப வழிபாடு அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையில யமகண்ட வேளையில விநாயகர் கோவில்ல வச்சு கொள்ளு தானம் செய்யணும். இதை 7 செவ்வாய்க்கிழமைகள்ல வந்து செய்யணும். செவ்வாய்க்கிழமைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா 51 எண்ணிக்கையிலான வெற்றிலை மாலையை விநாயகருக்கு சாற்ற வந்து கடன் பிரச்சனையும் தீரும்.
செல்வ விநாயகர் என்ற பெயரில் விளங்கும் விநாயகருக்கு ரோஜா பூ மாலை அணிவிச்சு வணங்கினோம்னு சொன்னாலும் நமக்கு வரக்கூடிய அந்த பண பிரச்சனை வந்து தீரும்னே சொல்லப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுமையான பண நெருக்கடியிலிருந்து விடுபடுறதுக்கு ஏற்ற ஒரு பரிகாரத்தை பற்றி நாங்கள் பார்த்துருந்தோம். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.